ஞாயிற்றுக்கிழமை அன்று சாயங்கால வேளை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரைக்கும் இருக்கும் அந்த நேரம் ஒன்றரை மணி நேரம் மிக மிக முக்கியமான ஒரு நேரங்கள். அந்த நேரத்தில் ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபடுவது மிக மிக சிறப்பானதாகும். ஒரு ஆரஞ்சு பழம் நிவேதனமாக வைக்கலாம். உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் கோதுமையால் ஆன பலகாரம் வைத்து அந்த நேரம் வழிபடுவதினால் மிக மிக நல்ல ஒரு விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இந்த தீபம் ஒன்றரை மணி நேரம் எரிந்து எரியலாம். இந்த விளக்கேற்று முறையை வாரம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். அன்று அசைவம் சாப்பிடுவதினாலும் அல்லது வேறு வகையான உணவுகள் எப்-, எப்படி சமைத்தாலும் அந்த சாயங்கால நேரம் அந்த ஒன்றரை மணி நேரம் ஞாயிற்றுக்கிழமை என்று விளக்கேற்றும் முறையை மறவாமல் செய்யும் பொழுது மிக மிக நல்ல உன்னதமான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இதுவும் ஒரு முக்கிய தினமாகும், முக்கிய தீபமாகும். இந்த ஒன்றரை மணி நேரம் என்பது மிக முக்கியமான.